நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு சண்டே சமையல் செய்ய போறோம்.
Okay, super, start.
பத்த வைக்க போறோம். டிவி டீயை நம்ம நெருப்பு வச்சு நாங்க வரவு எடுத்து அடுப்புல வைக்க போறோம். நாங்க இன்னைக்கு தீ பத்த வச்சுட்டோம். இப்போ அடு அடுப்பு இப்போ தடக்கு தடக்குன்னு எரிக்குது.
சின்ன வரவாடு போ. வைங்க, வர வைங்க பார்க்கலாம். பாப்பா ஒரு வரவாடு, சின்ன வரவு எடுத்து வை.
எங்க
அங்க அடுப்புல வை. உனக்கு சமைக்க தெரியுமா?
தெரியும் கரியாகி கிடக்கு.
தெரியுமா தெரியாதா? வை, உள்ள வை. உனக்கு சமைக்க தெரியுமா தெரியாதா?
தெரியும்
தெரியுமா? மித்தா உனக்கு சமைக்க தெரியுமா?
தெரியும் தெரிஞ்சு.
நீ இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன சமையல் சமைச்சிட்டு இருக்க? என்ன சமையல் சமைச்சிட்டு இருக்க சொல்லு. இங்க வா, இங்க வந்து சொல்லு, அப்பாட்ட சொல்லு. என்ன சமையல் சமைச்சிட்டு இருக்க இன்னைக்கு?
நாங்க இன்னைக்கு பொங்கல் சமையல் சமைச்சிருக்கோம்.
ம், பொங்கல் சமையலா?
நாங்க நாங்க இன்னைக்கு குட்டச்சோறு சமைக்கிறோம்.
ம், கூட்டாஞ்சோரமா சமைக்க போறீங்க? அப்படியா? உனக்கு தெரியுமா கூட்டாஞ்சோறு சமைக்க தெரியுமா?
ஆ தெரியும்.
உனக்கு தெரியுமா பாப்பா? அப்படியா? எப்படி சமைக்கணும்?
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அரிசி இருக்கலாம், அரிசி எடுத்து அதில் போட்டணும்.
சரி. ம்,
அதுக்கப்புறம் பருப்பு இருக்கலாம், அதெல்லாம் அதை போட்டதுக்கப்புறம் நல்லா கிண்டி, அதுக்கப்புறம் அதை நல்லா ஊற வச்சு, அதுக்கப்புறம் என்ன நான் ஆறிட்டான்னு பார்க்கலாம்.
சரி. ம் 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 ம்
அதுக்கப்புறம் அது நான் மேலே வந்தோடனே அது நம்ம
ம் ம் அப்படியா?
பொங்கல் பண்ணுற மாதிரி பண்ணோம். அதுக்கப்புறம் நம்ம அது நான் சமைச்சு முடிச்சோன்னே இன்னொன்று, அதுக்கப்புறம் அதை நான் மூடி வச்சு இன்னொன்று ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட போகிறோம்.
ம் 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 சரி. ம் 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 பாப்பா உனக்கு தெரியுமா எப்படி சமைக்கணும்னு சொல்லு.
ஃபஸ்ட்டு காக்காக்கெலாம் வச்சதுக்கப்புறம், ஆமாம் காக்காக்கெலாம் வச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம நான் காக்காவுக்கு வச்சதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணும்.
காக்கா வைக்கணுமா? அப்படியா? ம் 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 பாப்பா உனக்கு தெரியுமா? நீ சொல்லு.
ஏ நான் வாழை மரம் இலை இருக்கலாம், அதில் இருந்து தான் பறிக்கணும்.
வாழை மரம் இலை இல்லையா சாப்பிடணும்?
ஆமாம்
அப்படியா? வாழை மரம் எங்க இருக்கு?
அண்ணா இருக்கு, அண்ணா இருப்பாரு.
ஆமா இருக்குது.
அது பிச்சுட்டு வரணும் ஃபர்ஸ்ட்.
அப்படியா?
அதுக்கப்புறம் நான் அதில் இருக்கிற பொங்கல் வைக்கிற மாதிரி வைக்கணும்.
ம், அப்படியா?
அது.
அது அவங்களுக்கும் கொடுக்கணும், சரியா?
சின்ன பாப்பா எப்படி சாப்பிடும்?
சின்ன பாப்பானா இங்க வா, இங்க வா, தெரியும், வா வா.
போ, அண்ணன் கூப்பிடல, போ.
நான் அவளுக்கு சோறு வச்சு கொடுக்க எப்படி வரேன்னு பாக்குறேன். வா, அந்த உட்கா உட்கார மாதிரி இப்படி பண்ணு, இப்படிதான் பண்ணும்.
ம் போ. எப்படி பண்ணணும்? அங்க தள்ளி போங்க, அங்க வந்து தள்ளி போங்க. எப்படி செஞ்சு காமிங்க.
இது பண்ணு நம்ம.
அப்படியா?
ஆமா,
இதெல்லாம் உனக்கு யாரும்மா சொல்லி தந்தது?
இல்லைன்னு தெரியுமே.
அதான் எப்படி தெரியும், அதை சொல்லு.
அதெல்லாம் என் மூளைக்குள்ள இருந்து வந்து எனக்கெல்லாம் புது, நான் ஒரு புத்திசாலி.
புத்திசாலியா?
ஆமா,
உனக்கு இவ்வளவு விஷயங்கள் எப்படி தெரிஞ்சது? யாரு உனக்கு சொல்லி தந்தா? அதை சொல்லு.
இப்ப நான் அரிசி போட போறேன்.
போட்டாச்சா?
இல்ல, இது ரெடி ஆவை நம்ம அரிசியை போட்டாதான் ரெடி ஆகும்.
ம்
அதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சு மூடணும். அதுக்கப்புறம் ஊற வச்சு நல்லா கழுவி அதுக்கப்புறம் அதெல்லாம் ஃபர்ஸ்ட் இதெல்லாம் ஊற வச்சு.
ம் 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 சரி, நீயே சமைக்கிற, பாப்பாவுக்கு சமைக்க தெரியாதா?
அவளுக்கு சமைக்க தெரியாது, அவ சின்ன பிள்ளை.
பாப்பா உனக்கு சமைக்க தெரியாதா? சமைக்க தெரியாதா? ஐயையோ.
நான் மூடி வைக்க நான் மூடி வைக்க போறேன்.
ஓகே
நான் இதை வச்சு நான் கரண்டி வச்சு கிண்டி விட போறேன்.
பாப்பா, மித்தாக்கு உதவி பண்ணு போ. கிண்டியாச்சா?
ஆ,
எதுக்கு கிண்டி விடணும்?
நம்ம இன்னைக்கு கூட்டாஞ்சோறு பண்ணப்படும்.
அதுக்காகவா?
ஆமா,
ம்
அது பண்ணி நம்ம எல்லாம் எல்லாம்
கூட்டஞ்சோறு ரெடி ஆயிட்டா?
ஆமா சரி.
அப்படிங்க.
நாங்க நான் காய்கறிகளை வெட்டிட்டோம்.
ம் எங்க வச்சிருக்கீங்க?
அதுக்கப்புறம் மசால் அதுக்கப்புறம் மசாலா வச்சிருக்கோம்.
ஆமா வச்சிருக்கீங்க. ஆ ம்
அதுக்கப்புறம் உப்பு, அதுக்கப்புறம் அது
அதுதான் மசாலா. தேங்காய் மசாலா.
மசால் ம் தேங்காய் மசாலா வச்சிருக்கோம்.
தேங்காய் மசாலா. சரி, என்ன செய்ய போறீங்க அதை?
எல்லாத்தையும் வச்சிருக்கோம். இது வச்சு இது வச்சு நம்ம கூட்டஞ்சோறுல போடணும்.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம அது போ வெந்ததுக்கு அப்புறம் நம்ம அதை எடுத்து வெந்து தட்டப்படுறேன் மெதுவா.
ம் மெதுவாக போடு போடு போடு. காய்கறிகள் தட்டியாச்சா?
தண்ணி
காய்கறிகள் எதுக்காக காய்கறிகள் பண்றீங்க? காய்கறிகள் என்ன இருக்கு?
காய்கறி எல்லாம் சக்தி இருக்கு.
என்ன சக்தி இருக்கு?
அது அது நாம தின்னா நம்மளுக்கு பவர் கிடைக்கும்.
ம் பவர் கிடைக்குமா?
ஆமா
எங்க பவர் காமிங்க பார்க்கலாம். உனக்கு பவர் இருக்கா பார்க்கலாம். ஆமா இருக்குது. அது காய்கறிகள் சாப்பிட்டதுனாலயா?
ஆமா.
ஓகே.
இது
பாப்பாவுக்கு பவர் இருக்கா? பவர் இருக்கா பாப்பாவுக்கு?
அதுக்கப்புறம் மசாலா போடணும். அதுக்கப்புறம் மசாலா. நான் இப்போ மஞ்சள் பொடி போட போறேன்.
தேவைக்கு தக்கன போட்டுக்கணும்.
ஆ
உப்பு எவ்வளோ போடுறீங்க?
நிறையா
நிறைய போடணுமா கம்மியாக போடணுமா?
நிறையா இல்லை, கம்மியாக தான் போடணும்.
ம்
நான் புளி தண்ணி குடிச்சி வச்சிருக்கேன். இப்போ நான் ஊற்றுவேன். தேங்காய் வச்சு வச்ச மசாலா நான் போட போறேன்.
ம்
சமையல் இப்போ நான் இப்போ எல்லாம் அறுக்க போறேன்.
எதுக்கு எல்லாம் இருக்கிறீங்க?
நான் நாங்கள் இன்னைக்கு கூட்டாஞ்சோறு போயிருக்கிறோம். அதுக்காக திங்க தான் இருக்கும்.
ம்
ரெடி. சண்டே சமையல் ரெடி.
ரெடியா?
ஆ ஆ
சாப்பிடலாமா? Okay done.
B.